சிந்தனை துளிகள். ஒரு நீதிபதி தண்டனையை தள்ளி வைப்பான். தேவன் மட்டுமே நம்முடைய குற்றப்பழியை நீக்கி விடுவார். ஒரு நீதிபதி தண்டனையை தள்ளி வைப்பான். தேவன் மட்டுமே நம்முடைய குற்றப்பழியை நீக்கி விடுவார்.
இந்த காலை பொழுதிலே அனுதினமும் தேவனுடன் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிற எங்கள் நேயர்களுக்கு காலை வணக்கம். இந்த நாளிலும் கூட விசேட செய்தி ஒன்றுக்கு நாங்கள் கடந்து செல்ல போகிறோம். அதற்கு முன்பதாக நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய உதவியை செய்ய வேண்டும் என்ன என்று யோசிக்கிறீங்களா? திரையிலே காணப்படுகிற இந்த இலக்கத்திற்கு உங்களுடைய குறும் செய்தி, அதாவது எஸ்எம்எஸ், உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை எங்களுக்கு அனுப்பி வைக்க போறீங்க. இப்பவே அனுப்புவீங்க, மறந்துடாதீங்க நேயர்களே.
இன்னும் ஒரு இனிய காலை பொழுதிலே இந்த நிகழ்ச்சிக்கு மறுபடியும் உங்களை நான் அன்பாக வரவேற்கிறேன். வேதத்திலே இருந்து வார்த்தையை கவனிப்போமா? ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினெண்டாம் வாக்கியம் இப்படி சொல்லுகிறது: நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். சாக போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிற மனு புத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திவாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கும் நீ யார்? இந்த காலை வேளையிலே எங்களை பார்த்து இந்த வார்த்தை ஒரு நல்ல கேள்வியை கேட்கிறது. எங்களுடைய வாழ்வு நிலையில்லாத வாழ்வு. நாங்கள் புல்லுக்கு சமானமான எங்களுடைய வாழ்வாய் இருக்கிறது. நாங்கள் இன்றைக்கு மலர்ந்து இருக்கிறோம், நாளைக்கு நாங்கள் உலர்ந்து வாடி போய் விடலாம். இந்த பூமியில் இருந்து நாங்கள் கடந்து போய் விடுவோம். ஆனால் கடவுள் இந்த உலகத்தை சிருஷ்டித்து நித்திய நித்தியமாய் இருந்து அரசாளுகின்ற கர்த்தராய் இருக்கிறார். நான் மனுப்புத்திரருக்கு பயந்து, மனிதர்களுக்கு பயந்து கடவுளை மறக்கலாமா? வேதம் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுகிறது: பூமியிலே உனக்கு தகப்பன் இருக்க வேண்டாம், பூமியிலே உனக்கு குருக்கள் வேண்டாம், பூமியிலே உனக்கு போதகர் வேண்டாம், பரமபிதா ஒருவரே உனக்கு போதகராய் இருக்கட்டும் என்று வேத வாக்கியம் மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே மிக அழகாக சொல்லுகிறது. எங்களுக்கு போதகர்கள் வேண்டாமா? எங்களுக்கு பிதா வேண்டாமா? என் தந்தை எனக்கு வேண்டாமா? என் தாய் எனக்கு வேண்டாமா? என் வழிகாட்டிகள் குருக்கள் எனக்கு வேண்டாமா?
வேணும். ஆனால் இயேசு என்ன சொல்லுகின்றார்? எனக்கும் கடவுளுக்கும் இடையிலே இருக்கின்ற உறவுக்கு இவர்கள் யாராகிலும் ஒருவர் தடைக்கல்லாய் இடரலாய் இடைஞ்சலாய் நின்றால் இவர்கள் எனக்கு வேண்டாம். கடவுளே எனக்கு போதுமானவர், அந்த கடவுளே எனக்கு முக்கியமானவர், அவரை மட்டுமே நான் பிரியப்படுத்தி வாழ வேண்டும். மனுப்புத்திரர்களை நான் மதித்து அல்லது மனிதர்களுக்கு கூளை கும்பிடு போட்டு அவர்களை நான் பெருமைப்படுத்தி வாழ்ந்த காலம் போதும். இனி அப்படி மனிதர்களை நாடி அல்ல, மனிதர்களுக்கு நான் பயப்பட தேவையில்லை. நான் பயப்படுவேன் என் கர்த்தாதி கர்த்தரை, என்னை உருவாக்கினவர், இந்த உலகத்தை எல்லாம் உருவாக்கின கடவுளுக்கு பயந்து நான் வாழ்ந்தால் அது ஒன்றே என்னுடைய வாழ்வின் உண்மையான கீழ்ப்படிதலாய் அமைகின்றது. வேதம் இப்படி சொல்லுகிறது, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. எதற்கும் தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவானா? எதற்கும் தன்னை கீழ்ப்படுத்துகிறவன் உயர்த்தப்படுவானா? இல்லை. அப்படி என்றால் கடவுளுக்கும் கடவுளுடைய நீதிக்கும் கடவுளுடைய நியமனங்களுக்கும் தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆதலினாலே மனுப்புத்திரர்களுக்கு அல்ல, நாளைக்கு அழிந்து போகின்ற அனித்தியமான மனுஷர்களுக்கு அல்ல, உலகத்தை ஞானமாய் படைத்து தன்னுடைய கரங்களாலே இந்த உலகத்தை உருவாக்கின என்றென்றும் இருக்கின்ற கடவுளுக்கு நாம் பயந்து வாழுதல். இந்த காலை வேளையிலே நீங்கள் அவசரம் அவசரமாக தொழிலுக்கோ வேறு காரியங்களுக்கோ புறப்பட்டு செல்லுகின்ற நீங்கள் கடவுளுக்கு மட்டும் இந்த நாளிலே பயந்து வாழுவேன் என்கின்ற தீர்மானத்தோடு போங்கள். அப்பொழுது கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் நாம் நித்தியத்திற்காக வாழுகிறவர்கள். நாங்கள் ஜெபிப்போமா? நித்தியத்தின் கடவுளே, அனித்தியமான இந்த மனுஷ வாழ்விலே நீங்கள் உங்களுடைய உயிர் மூச்சாகிய நித்திய உயிர் மூச்சை எங்களுக்கு ஊதி நித்திய சுவாசம் தந்த கர்த்தாவே, நாங்கள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதுனால் மட்டுமே நித்திய பேரின்ப வாழ்வை எங்களுடைய வாழ்விலே அனுபவிக்கப் போகின்றோம். அதனாலே அன்பான கர்த்தாவே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு பிரமாணிக்கமாய் கீழ்ப்படிந்து வாழத்தக்கதான் மேலான விசுவாச வாழ்வையும் அந்த விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருக்கத்தக்கதான உறுதியுள்ள விசுவாசத்தை எங்களுக்கு தந்து எங்களை வழிநடத்தி செல்லுங்கள். உங்கள் கரம் பிடித்து எங்களை அழை அழைத்து செல்லுங்கள். இந்த காலை வேளையிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் இந்த நாளின் கடமைகள் ஒவ்வொன்றிலும் நீங்கள் கரம் பிடித்து ஆசீர்வதித்து அவர்களை தலையாய் வழிநடத்தி செல்ல வேண்டுமாய் கிறிஸ்துவின் நாமத்திலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல சுவாமி. ஆமென்.